கட்சி. அதே மாதிரி பவானி சாகர் பகுதியில நீர் மாசுபடுவதை எதிர்த்து அவர்களுடைய வேளாண் நிலங்களை பாதுகாக்க கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் மிதிவண்டி பயணத்தை மேற்கொண்டு மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி பல போராட்டங்களை மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறாரு. நாடார் சமூக மக்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில பாடத்திட்டங்கள்ல இருந்த ஒரு சில பாடக்குறிப்புகள் பற்றின சர்ச்சை எழுந்தபோது நாடார் சமூக மக்களுக்கு ஆதரவாக நின்று குரல் கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. சில்லறை வணிகத்துல பன்னாட்டு நிறுவனங்கள் நுழையக்கூடாது என்ற கருத்தை தொடர்ச்சியாக பல வருடங்களாக வலியுறுத்தி வருபவர் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அப்படி சில்லறை வணிகத்தில் ஈடுபடக்கூடிய வணிகர்களின் நலனுக்காக தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி குரல் கொடுத்துக் கொண்டே இருக்கிறது. அதே போல சலவை தொழில் செய்யக்கூடிய அந்த மக்கள் அவர்களுடைய சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்காக மாநாடு ஒன்றையும் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் நடத்தியிருக்கிறாரு. தென் மாவட்டத்தில் அடர்த்தியாக வாழக்கூடிய, குறிப்பாக சொல்லணும்னா மீனவ மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காமல் இருப்பதற்காக பல போராட்டங்கள், அணு உலைக்கு எதிராக அங்கு நடந்த அத்தனை போராட்டங்களையும் தன்னுடைய குரலை அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறாரு. தீரன் சின்னமலைக்கான மணிமண்டபம், கொங்கு மக்களுடைய அடையாளமாக வீரத்தினுடைய சின்னமாக போற்றப்படக்கூடிய தீரன் சின்னமலைக்கான நினைவு மண்டபம் அமைக்கப்பட வேண்டும் என்ற குரலை தொடர்ச்சியாக மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும்